கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டும் என்றால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். இந்த பதம் சொல்லுகிறது பாருங்கள், ஆகையால் அப்படின்னு சொல்லப்பட்டு அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்கணும்னா, இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல அதிகார வர்க்கத்தின் மூலமாகவே பயப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். சில போதகர்களோடு பேராயரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனால் அந்த போதகரோடு பேசும்பொழுது இந்த லே பீப்புள் பேசுகிற அந்த பேச்சுக்களை விட போதகர்கள் அந்த பேராயருக்கு கொஞ்சம் பயந்து தான் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. காரணம், அவர் நினைத்தால் நம்மை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார், அவர் நினைச்சா நம்ம சாதகமாக நடத்துவார். அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிதானா? இப்போ அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதருக்கு நம்ம பயப்படாது இருக்கணும்னா நான் நன்மை செய்கிறவனா இருக்கணும். நான் நன்மை செய்கிறவனா இருப்பேனே என்றால் அதிகாரத்திற்கு நான் பயப்பட மாட்டேன். எவ்வளவு ஒரு உண்மை, சாதாரண ஒரு காரியம். நான் பள்ளிக்கூடத்துல வேலை செய்யலாம், எனக்கு சில அதிகாரிகள் உண்டு. அதிகாரிகள் வருவார்கள், பள்ளிக்கூடத்தை விசிட் பண்ணுவார்கள். ஆனால் அவங்களுக்கு நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நாம் சில நன்மைகளை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் நமக்கு புகழ்ச்சியை தருகிறார், மேன்மையை தருகிறார், ஆச்சரியமான காரியங்களை அவர் செய்கிறார். இதை நம்முடைய வாழ்க்கையில நம்ம புரிந்து செயல்படக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த எத்தனையோ தனிப்பட்ட மேனேஜ்மெண்ட்ல மேனேஜருக்கு பயப்படாத ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அதை பத்தி கலந்துக்கிறதே இல்லை. ஏன்னா வேலையில சரியா இருப்பாங்க, நன்மை செய்வாங்க. ஆட்டோமேட்டிக்காகவே ஆண்டவர் அவர்களை ஆச்சரியமாக உயர்த்துகிறார். இந்த உயர்வுகளை நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்க ஆண்டவர் விரும்புகிறார். நல்ல ஆண்டவரே, அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்கிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க, நன்மை செய்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.